கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளின் கிருபையின் வார்த்தை நாற்பத்தெட்டாவது சங்கீதம் பத்தாவது வசனம். தேவனே, உமது நாமம் விளங்குகிறது போல உமது புகழ்ச்சியும் பூமியின் கடையாந்திரங்கள் பரியந்தமும் விளங்குகிறது. உமது வலது கரம் நீதியால் நிறைந்திருக்கிறது. பிரியமானவர்களே, ஆண்டவருடைய வலது கரம் நீதியால் நிறைந்திருக்கிறது என்று சொல்லி இந்த வசனத்தில் நாம் பார்க்கிறோம். நமக்குரிய நீதி யாரிடத்தில் இருக்கிறது என்று சொன்னால் ஆண்டவரிடத்தில் இருக்கிறது. ஆண்டவர் நமக்குரிய நீதியை அவர் கட்டளையிடுகிறவராக, நீதியை நமக்கு அருளுகிறவராக அவர் இருக்கிறார். கண்ணீரோடு விதைக்கிறவர்கள் கம்பீரத்தோடு அறுப்பார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கண்ணீரோடு விதைக்கிறவர்களுடைய நீதி கர்த்தருடைய கரத்தில் இருக்கிறது. அந்த நீதி என்னவென்று சொன்னால் கம்பீரத்தோடு அவர்கள் அறுவடை செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இன்னொரு வசனத்தில் பார்க்கும்போது தன்னை தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. யாரெல்லாம் தாழ்மையாக தங்களை தாழ்த்தி நடக்கிறார்களோ அவர்களுக்குரிய நீதி கர்த்தருடைய கரத்தில் இருக்கிறது. அது என்னென்று சொன்னால் அவர் அவர்களை உயர்த்துகிறவராக இருக்கிறார். இதற்கு ஒரு முன்னுதாரணமாக நாம் பார்க்க வேண்டும் என்று சொன்னால் தாவீதுடைய வாழ்க்கையில் தாவீது எல்லாராலும் கைவிடப்பட்ட ஒரு மனிதனாக அவன் இருந்தான். வனாந்தரத்தில் அவனுடைய வாழ்க்கை இருந்தது. அவன் தகப்பன், அவன் தாய், அவன் சகோதரர்கள் எல்லாரும் கைவிடப்பட்ட ஒரு வாழ்க்கை தான் தாவீது வாழ்ந்து கொண்டிருந்தான். ஆனால் அவனுக்குரிய நீதி கர்த்தருடைய கரத்தில் இருந்தது. ஒரு நாள் ஆண்டவர் அவனை உயர்த்தி ராஜாவாக அவனை அமர பண்ணினதை நாம் பார்க்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில கூட பிரியமானவர்களே, எப்பேற்பட்ட ஒரு தாழ்மையின் நிலையிலே நாம் இருந்தாலும் நமக்குரிய நீதி தேவனுடைய கரத்தில் இருக்கிறது. ஆண்டவர் ஒருபோதும் நம்மை அவர் அப்படியே விட்டுவிடுகிற தேவன் அல்ல. இன்றைக்கு கஷ்டப்படுகிறவர்கள் நாளைக்கு ஆசீர்வாதமாக இருப்பார்கள். துன்பமோ வறுமையோ பட்டினியோ எதுவும் நிரந்தரமானதல்ல. அவைகளெல்லாம் மனிதனுடைய வாழ்க்கையிலே வந்து போகக்கூடிய காரியங்கள். ஆகையினாலே நாம் சோர்ந்து போகாமல் முழு பலத்தோடு நாம் ஆண்டவரை தேடுவோம். நமக்குரிய நீதி கர்த்தருடைய கரத்தில் இருக்கிறது. ஒரு நாளும் கர்த்தர் நம்மை கைவிட மாட்டார். அவர் மேல் யாரெல்லாம் நம்பிக்கையாக இருக்கிறார்களோ அவர்களை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறவராக அவர் இருக்கிறார். ஆகையினால் பிரியமானவர்களே, நாம் நிச்சயமாக உயர்வு நமக்கு வரும் என்று சொல்லி நாம் நம்பிக்கையுள்ளவர்களாக ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். ஆண்டவர் நிச்சயம் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.